இன்றைய மன்னா ராஜ்ஜியத்திற்காக மனந்திரும்புதல். வேத வசனங்கள் மத்தேயு மூன்று இரண்டு. மனந்திரும்புங்கள், பரலோக ராஜ்ஜியம் நெருங்கி வந்துவிட்டது என்று பறைசாற்றினான். மத்தேயு ஏழு இருபத்தொன்று. என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று கூறுகிற யாவரும் பரலோக ராஜ்ஜியத்திற்குள் பிரவேசித்துவிட முடியாது, ஆனால் பரலோகத்திலிருக்கிற என் பிதாவின் சித்தத்தைச் செய்கிறவனே அதில் பிரவேசிப்பான். ஒன்று கொரிந்தியர் பதினொன்று மூன்று. ஆனால் நீங்கள் இதை அறிய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன், கிறிஸ்துவே ஒவ்வொரு ஆணுக்கும் தலை. ஊழியத்தின் வார்த்தைகள். மத்தேயு மூன்று இல் அழைக்கப்பட்ட மனந்திரும்புதல் ராஜ்ஜியத்திற்காக உள்ளது. நீங்கள் ராஜ்ஜியத்தில் இல்லாததால் மனந்திரும்ப வேண்டும், ஏனென்றால் நீங்கள் தேவனின் அதிகாரத்தின் கீழ் இல்லை. நீங்கள் இன்னும் கிறிஸ்துவின் அதிகாரத்திற்கு அடிபணியவில்லை அல்லது அவருடைய அரசத்துவத்தின் கீழ் வரவில்லை என்பதால் நீங்கள் மனந்திரும்ப வேண்டும். நீங்கள் பாவமுள்ளவர் என்று நீங்கள் உணராவிட்டாலும், நீங்கள் ராஜ்ஜியத்தில் இல்லாத வரை நீங்கள் ஒரு கலகக்காரன். கிறிஸ்துவின் அரசத்துவத்துடன் உங்களுக்கு எந்த தொடர்பும் இல்லாத வரை நீங்கள் கலகத்தனத்தில் இருக்கிறீர்கள், மனந்திரும்ப வேண்டும். ராஜ்ஜியத்தில் இல்லாததற்காக மனந்திரும்புங்கள். இன்றைய உண்மையான கிறிஸ்தவர்கள் இரட்சிக்கப்பட்டுள்ளனர், ஆனாலும் அவர்களில் பலர் இன்னும் ராஜ்ஜியத்தில் இல்லை. எனவே இந்த கிறிஸ்தவர்கள் கூட மனந்திரும்ப வேண்டும். நீங்கள் கிறிஸ்துவின் அரசத்துவத்தின் கீழ் இல்லாத வரை நீங்கள் மனந்திரும்ப வேண்டும். நீங்கள் உண்மையில் பரலோக ராஜ்ஜியத்தில் இல்லாவிட்டால், பரலோக ஆளுகையின் கீழ் இல்லாவிட்டால் நீங்கள் மனந்திரும்ப வேண்டும். உங்கள் கலகத்தனத்திற்கு மனந்திரும்புங்கள். ராஜ்ஜியத்தில் இல்லாததற்கும் கிறிஸ்துவின் அரசத்துவத்திற்கும் அதிகாரத்திற்கும் கீழ் இல்லாததற்கும் மனந்திரும்புங்கள். மத்தேயு. அவிசுவாசிகள் புறம்பே உள்ளவர்கள் அல்லது புறஜாதியினருக்கு மட்டுமே என்று நினைக்காதீர்கள். நீங்கள் எந்த வகையான சுவிசேஷத்தை கேட்டீர்கள் என்று எனக்கு தெரியவில்லை, ஆனால் மத்தேயுவின் சுவிசேஷத்தை கிறிஸ்துவின் ராஜ்ஜியத்தின் கீழ் இல்லாததற்கு மனந்திரும்பும்படி கோரும் ராஜ்ஜியத்தின் சுவிசேஷத்தை கேட்க வேண்டும் என்பது எனக்கு தெரியும். நாம் அனைவரும் கர்த்தரிடம் மனந்திரும்பி, கர்த்தாவே என்னை மன்னியுங்கள். இன்றும் நான் இன்னும் கலகத்தனத்தில் இருக்கிறேன். நான் உமது கர்த்தத்துவத்தின் கீழ், உமது அதிகாரத்தின் கீழ், உமது பரலோக ஆளுகையின் கீழ் இல்லை. கர்த்தாவே, நான் என்னாலேயே ஆளப்பட்டிருக்கிறேன் என்று அறிக்கை செய்கிறேன். கர்த்தாவே, எனது கலகத்தனத்திற்காக, நான் உமது அதிகாரத்தின் கீழ் இல்லாததற்காக, உண்மையான மனந்திரும்புதலை எனக்கு அருளும். ஆமென்.